பிரதமர் அவர்களே தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாத உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் ஓட்டு மட்டும் வேண்டும் இது என்ன நியாயம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கேட்கிறாங்க பத்து ஆண்டுகள்ல என்ன சிறப்பு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருங்க பதில் சொல்லுங்க பிரதமர் அவர்களே கேட்கிறாங்க மக்கள் கேட்கிறாங்க நாளைக்கு பிரதமர் மோடி கன்னியாகுமரி வரப்போகிறார் எதுக்க வரப்போறாரு தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களை உருவாக்கி தர வரப்போறாரா இல்ல ஓட்டு கேட்டு வரப்போற ஓட்டு கேட்டு வர்றத நான் தப்பா சொல்ல விரும்பல சென்னை வெள்ளத்தில் மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வராத பிரதமர் தூத்துக்குடியின் கன்னியாகுமரியின் வெள்ளத்தில் மதந்த போது மக்களை பார்க்க வராத பிரதமர் ஓட்டு கேட்டு மட்டும் வர்றது நியாயமா இருக்கா குஜராத் மக்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட அன்றைய தினமே ஹெலிகாப்டர்ல போய் பார்த்தார மறுநாள் நிவாரண நிதி கொடுத்தார குஜராத்துக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு நான் கேட்கல தமிழ்நாட்டுக்கு ஏன் தரலன்னு தான் நான் கேட்க வந்திருக்கிறேன் குஜராத்துக்கு அன்றைய தினமே நிதி தர்றதும் தமிழ்நாட்டுக்கு மூணு மாசம் ஆன பிறகு நிதி தர மனசு இல்லாம போறது ஏன் இதை கேட்டா நம்மள பிரிவினவாதின்னு அடையாளம் காட்டுறாங்க அது மட்டுமா சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணி நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே பிரதமரை நான் முதல் முறையா பார்க்க போனப்போ மெட்ரோ பணிக்கு நிதி கேட்டேன் இப்ப மூணு வருஷம் ஆகுது என்ன நிலைமை நமக்கு அடுத்து கேட்ட மாநிலங்களுக்கு கொடுக்கறாங்க ஆனா நமக்கு ஒண்ணும் வரல தரல நாம கேட்டுக்கொண்டே இருப்பது என்ன ஒன்றிய அரசுக்கு அதிக வரிய வருவாய எங்க இருந்து போகுது நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போகுது நம்ம பணம் தான் போகுது ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி திருப்பி தராங்களா நாம் ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தி பைசா தான் திரும்ப நமக்கு வருது அதையாவது ஒழுங்காக கொடுக்கறாங்களா இல்ல நிதி கேட்டு கடிதம் எழுதணும் நம்ம எம்பிக்கள்லாம் நிதி கொடுங்கன்னு நாடாளுமன்றத்துல போய் குரல் தான் பிரதமர் மோடி அவர்களே பிரிவினை கண்ணுல வெண்ணையே இன்னொரு கண்ணில சுண்ணாமையே என்றுதான் கேட்கிறோம் நாம் நான் அழுத்த நிறுத்தமாக சொல்வது தேசபக்தியை பற்றி எங்களுக்கு யாரும் போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை நாட்டு பற்றி பற்றி எங்களுக்கு யாரும் வகுப்பெடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது சீன நாட்டால் இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியம் என்று அறிவித்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆண்டு இந்தியாவை பாகிஸ்தான் அச்சுறுத்திய போது சட்டமன்றத்தில் பாகிஸ்தான் படையெடுப்பை கண்டித்து கண்டன தீர்மானம் நிறைவேற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாகிஸ்தான் போவரின் போது அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களும் நாட்டுக்காக நாட்டு பாதுகாப்புக்காக ஆறு கோடி ரூபாய் நிதி வழங்கியவர் தமிழக முதல்வராக இருந்த தினம் அனைத்து மாநிலங்களும் வழங்கிய தொகை கோடி அதுல கோடியை வழங்கியது திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரின் போது அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களிடம் மூன்று தவணைகளாக மொத்தம் ஐம்பது கோடி ரூபாய் வழங்கிய அரசும் முதல்வர் கலைஞருடைய அரசு தான் இந்தியாவை காக்க எங்களை நாங்கள் ஒப்படைத்துக் கொண்டவர்கள் என்பது தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்கள் தமிழ்நாட்டில் கால் பதித்து இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக குரல் கொடுத்து வருபவர்கள் நாங்கள் இந்தியாவின் நாங்கள் உலகின் தலை சிறந்த கூட்டாட்சி நாடாக மக்களாட்சி நாடாக இந்தியா வளர்ந்து வளம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உழைத்துக் கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டுக்கு எந்த நிலைமையும் செய்யாத உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் ஓட்டு மட்டும் வேண்டும் இது என்ன நியாயம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கேட்கிறாங்க பத்தாண்டு என்ன சிறப்பு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தீங்க பதில் சொல்றீங்க பிரதமர் அவர்களே கேட்கிறாங்க மக்கள் கேட்கிறாங்க தமிழ்நாட்டை சீரழிச்ச அதிமுகவையும் தமிழ்நாட்டை கண்டுகொள்ளாத ஒன்றிய பாஜகவையும் மக்கள் நிராகரிக்க தயாராகிவிட்டார்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடும் திராவிட மாடல் அரசு உங்களுக்காக என்னாலும் உழைக்கும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறேன் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வடசென்னை வளர்ச்சி திட்டங்கள் அதனுடைய அடையாளம் தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சியோடு தொடர்ச்சியா இந்தியாவையும் காக்க வேண்டிய பெரும் பொறுப்பு தமிழ்நாட்டு மக்களான நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது அதற்கு துணை நிற்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் தமிழ்நாட்டை வளர்ப்போம் இந்தியாவை காப்போம்